ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். யார் தடுத்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க. நீங்கள் கதறியே அழுதாலும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாற்றங்கள் என்னென்ன, மற்ற விஷயங்கள்ல என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன திருப்பங்கள், என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் அப்படிங்கிறது வந்து விபரீத ராஜ யோகங்களை உருவாக்கக்கூடிய வகையில இருக்குங்க. இந்த ராஜ யோகங்கள் அப்படிங்கிறது யார் தடுத்தாலும் தங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல தங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாம். மற்ற விஷயங்கள், அதாவது உத்தியோகம் சார்ந்து பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம் சார்ந்து நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக்கலாம். பணியிடத்துல சக பணியாளர்கள் மத்தியில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அது தங்களுக்கு பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே அமையப்பெறும். அதனால பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் ரீதியாகவும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் உடனுக்குடன் மருத்துவரை அணுகி உரிய சிகிச்சை பெற்றுக்கொள்வது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பெரிய மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமைய பெறக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வேலையில சுறுசுறுப்பு படு வேகமாக இருக்கும். எதிரிகள் எல்லாமே தங்களை விட்டு ஒதுங்கி நிற்பாங்க. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறு கால தாமதத்திற்கு பிறகு தங்களுக்கு வெற்றியை தரும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடுவீங்க. வேலை, வியாபாரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தங்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் நடந்தாலும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உறவுகளுடன் அனாவசியமாக வாய் கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. மேலதிகாரிகளை அனுசரணையோடு நடத்த வேண்டியது அவசியம். முன் கோபத்துல யாரையும் எடுத்தறிந்து பேச வேண்டாங்க. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்திலையும் இதே பாலிசியை தான் நீங்க கடைபிடிச்சாகணும். வியாபாரத்திலையுமே அப்படித்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வாடிக்கையாளர்களோடு பார்ட்னரோடு கோபத்தை காட்ட வேண்டாங்க. பொறுமையாக இருக்க பாருங்க. வெளியிடங்களில் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் கெட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. தங்களுடைய தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு தினமும் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலத்துல பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க விடுபடக்கூடிய ஒரு காலகட்டத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடவும் வாய்ப்புகள் இருக்கு. பிரச்சனைகளை சமாளிக்க சில சமயம் தந்திர வேலைகள்லையும் ஈடுபட வேண்டியதாகவும் இருக்கும். பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் பலருக்கும் உண்டாகலாம். வேறு வழி இல்லை, நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா நாலு பொய் சொல்லலாம். அதுல பெரியவர்களே சொல்லியிருக்காங்க. அதனால உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள பிரச்சனைகள்ல இருந்து வெளிவர சில குறுக்கு வழியை இந்த காலகட்டத்துல சந்திக்க வேண்டித்தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே போல சிந்தனைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய மனபயம், தேவையற்ற குழப்பங்கள் நிலவத்தான் செய்யும். இதனால வேலையில முழுசா தங்களால கவனத்தை செலுத்த முடியாது. வியாபாரத்தையும் முழுசா கவனிக்க முடியாது. சிந்தனையில நேரம் அதிகமாக வீணாவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. சிந்திக்கலாம், தவறு கிடையாது. இருக்கக்கூடிய வேலையை நிறுத்திட்டு சிந்திப்பது தவறு. கணவன் மனைவி மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறும். ஒருவருக்கு ஒருவர் எந்த விஷயத்தையும் மறக்காம இருந்தா மறைக்காமல் இருந்தா இந்த காலம் பிரச்சனைகளுக்கு சுலபமாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தினமும் ஒரு டைம் டேபிள் போடுவீங்க. இந்த நேரத்திற்கு இந்த வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னு வேலையை முடிச்சுட்டு பிறகு எல்லா பிரச்சனைகளையும் கவனிக்கலாம் அப்படின்ற முடிவையும் எடுப்பீங்க. அதே போல் சமுதாயத்தில் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே தங்களை தாழ்த்தி பேசியவங்க, தங்களை அவமானப்படுத்தியவங்க எல்லாம் மூக்கின் மேலே விரல வைக்கக்கூடிய அளவுக்கு அபரிவிதமான முன்னேற்றம் தங்களுடைய வாழ்க்கையில வருவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. விடாமுயற்சியோடு செயல்பட்டமைக்கு கடவுள் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கான பரிசை கொடுக்க போகிறார். எதிரிகளை வெல்லக்கூடிய சூட்சமத்தை நீங்க அறிந்து கொள்ள போகிறீங்க.
சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அதற்கு நீங்க இறைவனுக்கு மறக்காம நன்றி சொல்ல பாருங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வியாபாரத்தை பல மடங்கு முன்னேற்ற அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே மாதிரி வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு செல்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செயல்படுவதும் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய விருப்பங்களுக்கு எதிரான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், இது வந்து நடக்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டமிடலோடு இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கு எதிர்மாறாக சில விஷயங்கள் வந்து நடைபெறும். அது தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதகமற்ற ஒரு விஷயமாக இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பார்த்தீங்கன்னா பரபரன்னு நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. பணியிடத்தில் திடீரென்று அதிக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதை தீர்க்க நீங்கள் கூடுதல் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் கடினமாக இருக்கும். கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய உடல் நலமும் ஓரளவு பலவீனமாக இருக்குங்க. அதனால் தங்களுடைய வழக்கத்தையும் உணவையும் வந்து சரியாக வைத்திருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் சற்று சவாலானதாக இருக்கும். வெளிநாட்டில் தொழில் அல்லது தொழில் செய்ய முயற்சிக்கிறவங்களுக்கு சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். வணிகத்தில் தொடர்புடையவங்க போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தொழில் துறையில் தொடர்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது வணிகத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை வந்து காண வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும், இல்லை முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி ஏதாவது ஒரு புதிய யுத்திகளை புகுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை விரைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சி அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் பார்க்கும்போது நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து தொழில் தொழிலோ இல்லை வியாபாரத்திலையோ என்ன மாதிரியான புது முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் தற்போதைக்கு அதை வந்து நிறுத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்வாதாரத்தை பெற நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து சொத்து தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தங்களுடைய எதிரிகள் தாங்களாகவே சமரசம் செய்ய முன்வருவாங்க. இந்த காலத்தில் நீங்கள் திடீரென்று நீண்ட அப்படி இல்லைன்னா குறுகிய தூர பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு பெண் நண்பரின் உதவியுடன் காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் நீங்க பெறுவீங்க.
ஆனாலும் பரஸ்பர நம்பிக்கையை மீட்டெடுக்க நேரம் கொஞ்சம் அதிகமும் ஆகலாம். அதனால் கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிக்க பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேர்வு அப்படி இல்லைன்னா போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சில நல்ல செய்திகள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதீத நன்மைகள் ஏற்பட கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கும், அதே சமயம் திடீர் துரதிர்ஷ்டமும் ஏற்படும். நன்மை நடப்பது போல இருக்கும், அது வந்து கெட்டதில் போய் முடியலாம். அதே மாதிரி கெட்டது நடப்பது போல இருந்தாலும் அது நன்மையில் போய் முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி நடக்க வாய்ப்புகள் இந்த காலத்தில் அதிகமாகவே நடக்கும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு தங்களை தயார்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி திட்டமிட்ட வேலைகளை சரியாக செய்து முடிக்க முடியுங்க. வேலையை நேர்மறையான மாற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.